என்னை வசைபாடி வசைபாடி, என்னை ஏசி ஏசி, பேசி பேசி, என் குடும்பத்தை பற்றி பேசி, என் பெண்டு பிள்ளைகளை பற்றி பேசி, என் குழந்தை குட்டிகளை பற்றி பேசி, என் தோழர்களை பற்றி பேசி, என்னை இழித்து பழித்து இவ்வளவும் ஆகியும் நான் உங்களால் இன்றைக்கு போற்றப்படுகிறேன், புகழப்படுகிறேன், வரவேற்கப்படுகிறேன் என்றால் அதற்கு காரணம், ஒரு செடியின் கீழே மரத்தை கொட்டுவார்கள், ஒரு மரத்தின் கீழே மாட்டி சாணத்தை கொட்டுவார்கள். இழிவான பொருள்தான். ஆனால் அந்த மாட்டி சாணம், மரம் இவைகளெல்லாம் எருவாகி அந்த மரத்தை, செடியை, கொடியை வளர்க்கும். அதை போல என் மீது கொட்டப்படுகின்ற மரம் ஆனாலும் சாணமானாலும் இழிவான மொழிகளானாலும் அவைகளெல்லாம் எருக்களாகி என்னை இன்றைக்கு வளர்த்துக் கொண்டிருக்கின்றன.